Hello friends, welcome back to RPJP vlogs. இந்த வீடியோவில் உருளைக்கிழங்கு குருமா தான் பார்க்க போகிறோம். இது கெட்டியாக இருக்கும். சப்பாத்தியை ரோல் பண்ணி அப்படியே ஸ்கூலுக்கு கொடுத்து விடலாம், நல்லாயிருக்கும். இதை அப்படியேவும் சாப்பிட்லாம். இதை சாதத்துக்கு சைட் டிஷ்ஷாகவும் வச்சுக்கலாம். உருளைக்கிழங்கோடு சேர்த்து சிம்பிளான இன்க்ரீடியன்ஸ் வச்சே செஞ்சுருக்கேன். எப்படி செய்கிறதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உருளைக்கிழங்கை வாஷ் பண்ணிவிட்டு குக்கரில் போட்டு மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றி கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு 4 விசில் விட்டு வேக வச்சு எடுத்துக்கிட்டேன். அதை தோல் உரிச்சிட்டு நல்லா மேஷ் பண்ணி எடுத்துக்கணும். ரொம்ப நைஸாக மேஷ் பண்ணாமல் கொஞ்சம் பொடி பொடியாக இருக்கிற மாதிரி மேஷ் பண்ணி வச்சுக்கணும். அப்போ தான் இந்த குருமாக்கு நல்லாயிருக்கும். மேஷர் வச்சு மேஷ் பண்ணி தனியாக எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறமா இதுக்கு தாளிப்பு கொடுத்துடலாம். நான் மீடியம் சைஸ் பொட்டேட்டோ எடுத்திருக்கேன். பேபி பொட்டேட்டோ எடுத்தால் மேஷ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். சிம்பிளாக டக்குன்னு மேஷ் பண்ணி எடுத்துடலாம். இதை தனியாக எடுத்து வச்சுட்டு இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். இதுக்கு முதல்ல சட்டியை அடுப்பில் வச்சுட்டு சட்டி காஞ்சதும் ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். நீங்கள் என்ன எண்ணெயில் தாளிப்பீங்களோ அந்த எண்ணெயை சேர்த்துக்கலாம். எண்ணெய் காஞ்சு வந்ததும் இது கூட கடுகு சேர்த்துக்கிறேன். கடுகு நல்லா பொரிஞ்சு வரட்டும். கடுகு பொரிஞ்சு வந்ததும் கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயத்தை நல்லா சாப் பண்ணி எடுத்துக்கிட்டேன். பொடி பொடியாக இருந்துச்சுன்னா நல்லாயிருக்கும் இந்த குருமாவுக்கு. நல்லா பொன்னீராக ஆக வரைக்கும் வதக்கி கொடுக்கணும். இது கூட ஒரே ஒரு தக்காளி மட்டும் சேர்த்துக்கிறேன் ஃப்ளேவருக்காக. உருளைக்கிழங்குல ஆல்ரெடி உப்பு சேர்த்து வேக வச்சுருக்கேன். வெங்காயம் தக்காளிக்கு மட்டும் நான் உப்பு சேர்த்துக்கிறேன். அதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி கொடுத்துட்டு இது கூட அரை டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய்த்தூள், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா. நீங்கள் இது இல்லாட்டி சிக்கன் மசாலா கூட சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள். இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வந்து வதக்கி கொடுக்கணும். நல்லா சுருண்டு வரணும், அந்த அளவுக்கு வதக்கி கொடுக்கணும். சுருளை வந்ததும் நம்ம மேஷ் பண்ணி வச்சுருக்க உருளைக்கிழங்கை இதில் சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்துட்டு நல்லா கிளறி கொடுக்கணும். எல்லாம் வந்து மிக்ஸ் ஆகணும். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு மசாலாலாம் மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா கிளறி கொடுத்துக்கணும். இதை வந்து இப்படியே சாப்பிட்லாம், நல்லா தான் இருக்கும். சாதத்துக்கெல்லாம் வந்து சைட் டிஷ்ஷாக வச்சுக்கலாம். இது கூட ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கிறேன். நீங்கள் எக்ஸ்ட்ரா வேணால் சேர்த்துக்கலாம். ஆனால் வந்து ரொம்ப சலசலன்னு இருக்கும், சப்பாத்திக்கு சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்காது. இந்த அளவுக்கு மட்டும் சேர்த்துக்கிட்டு இந்த ஸ்டேஜில் உப்பு காரம் வந்து செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். நல்லா கொதித்து வந்ததும் இதை இறக்கி சர்வ் பண்ணால் அவ்வளோதான், தயாராகிடுச்சு உருளைக்கிழங்கு குருமா. லாஸ்ட்டாக மல்லி இலை தூவிட்டு ஒரு தடவை கிளறிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடுறேன். அவ்வளோதான், சிம்பிளாக தயாராகிடுச்சு உருளைக்கிழங்கு குருமா. நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இது சாதத்துக்கு சைட் டிஷ்ஷாகவும் வச்சுக்கலாம், சப்பாத்திக்கும் தொட்டுக்கலாம், பூரிக்கும் வந்து தொட்டுக்கலாம், இட்லிக்கு தோசைக்கும் வந்து சைட் டிஷ்ஷாகவும் இருக்கும். இப்போது சப்பாத்தியை போட்டு எடுத்தரலாம். ஃபஸ்ட்டு சப்பாத்தி ஸ்மைலி சப்பாத்தி. வீட்டில் சின்ன குழந்தைங்க இருந்தாங்கன்னா இதே மாதிரி போட்டு கொடுங்க, நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப சின்னதாக வந்து திரட்டியிருக்கேன்.
சப்பாத்தியை தோசை மாதிரி ஒரு பக்கம் வேக விட்டு அதுக்கப்புறமா திருப்பி போட வேண்டாம். ரெண்டு பக்கமும் அரை அரை நிமிஷம் வந்து திருப்பி போட்டுட்டு அதுக்கப்புறமா எண்ணெயோ நெய்யோ விட்டுட்டு டக்கு டக்குன்னு திருப்பி போட்டுக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் வந்து நல்லா வெந்து வரும். ஒரு பக்கமே வேக விட்டுட்டு அதுக்கப்புறம் திருப்பி போட்டிங்க அப்படின்னா உள்ளே வெந்திருக்காது, நல்லா கரிஞ்சு போயிடும். இது மாதிரி திருப்பி திருப்பி போட்டுட்டு நல்லா எண்ணெயோ நெய்யோ விட்டுட்டு இறக்குனிங்கன்னா ரொம்ப நேரம் வரைக்கும் சாஃப்டாக இருக்கும். நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இது மல்டிகிரெயின் சப்பாத்தி. மல்டிகிரெயின் மாவு எப்படி செய்கிறது அப்படிங்கிறத நம்ம சேனலில் போட்டிருக்கேன். நான் லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், வேணும்னா வந்து செக் பண்ணிக்கோங்க. எல்லா சப்பாத்தியும் இதே மாதிரி சுட்டு எடுத்துக்கிறேன். சிம்பிளாக தயாராகிடுச்சு உருளைக்கிழங்கு குருமா. நீங்களும் வந்து இது போல் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் வந்து ஷேர் பண்ணி விடுங்க. இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே வந்து ஷோ ஆகும். ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராமில் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. Thank you for வாட்சிங் this video.